இப்ப காங்கிரஸோ அல்லது சமாஜ்வாதியோ மற்ற கட்சிகள்லாம் நீட்டை எதிர்ப்பதற்கு அவங்க சொல்கிற காரணம் என்னன்னா, அதில் நடந்த ஊழலை சொல்றாங்க அவங்க. இந்த ஊழல் நடந்திருக்குது, கரப்ஷன் நடந்திருக்குது. இப்ப என்னன்னா அந்த ஊழல்ல வந்து இப்ப சமீபமா என்னன்னா அந்த இப்போ எக்ஸாம் முறை வந்து உங்களுக்கு வந்து பழைய மாதிரி எழுதுறது இல்ல, பதில் எழுதுறது இல்ல. ஒரு கேள்விக்கு பதிலை விரிவாக எழுதுவது, 3 வரியில் பதில் கொடு, 10 வரியில் பதில் கொடு எல்லாம் கிடையாது.
ஆமா.
டிக் பண்றது தானே. அப்ப டிக் பண்ற முறை என்னும் போது இப்ப நீட்ல என்னன்னா எல்லா எக்ஸாம் இப்ப டிக் பண்றது டிக் பண்றது வந்துருச்சு.
எல்லாமே
அப்ப டிக் பண்ணும் போது இப்ப என்னன்னா நீங்க தப்பா டிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வாங்கின மார்க் மைனஸ் பண்றாங்க, நீட்ல மைனஸ் ஆயிடும்.
மைனஸ்.
அப்ப நீங்க தப்பா ஏதோ ஒண்ணு டிக் பண்ணி வைப்போம், குற்றம் போக்குல வந்த வரைக்கும் லாபம்ன்ற மாதிரி பண்ண முடியாது. அப்ப நீங்க ஏதோ ஒண்ணுன்னா தப்புன்னா தப்புன்னு விட்டுறது கிடையாது. நீ ஏற்கனவே சரியா ஒரு 2 மார்க் வாங்கி அதை மைனஸ் பண்ணிருவாங்கிறதுனால என்ன மாதிரி நூதனமா பாஜக சதி பண்ணி இப்ப வந்து ஊழல் பண்ணிருக்கிறாங்கன்னா, பேப்பர் திருத்துறாங்கள வெளியில வாத்தியார், அவங்கள பார்த்து கரெக்ட் பண்ணிட்டு எந்த பையனுக்கு வந்து பாஸ் பண்ண வைக்கணுமோ அவன் போய் அட்டன் பண்ணிட்டு அந்த பேப்பர்ல நீ எதுவுமே டிக் பண்ணாத, அப்படியே பிளாங்கா விட்டுட்டு வந்துருன்னு சொன்ன பிற்பாடு அந்த வாத்தியார் பேப்பரை திருத்துற வாத்தியார் என்ன பண்றாரு, அவர் கரெக்டான ஆன்சரை டிக் பண்ணி மார்க்க போடுறாங்கிற இவ்வளவு கேவலமான ஒரு கல்வித்துறையில், அது MBBS படிக்கிற கல்வித்துறையில் கொண்டு வந்திருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய மோசடி அப்படிங்கிறது ஒண்ணு.
ஆமா. ஆமா. இருக்கு.
நாம் என்ன சொல்றோம்னா, இந்த நீட்டுங்கிறது வந்து இந்த ஊழல் நடப்பதனால்தான் நீட்டை நம்ம எதிர்க்கல. இப்ப இவங்க எல்லாம் எதிர்ப்பதுன்னா ஊழல் நடக்காம இருந்தா நீட்டு ரொம்ப யோக்கியமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டம் ஆகுது இல்ல. நம்மளோட எதிர்ப்பு, திமுகவின் எதிர்ப்பு, நீட்டோட எதிர்ப்பு என்னன்னா, இப்ப காங்கிரஸ் எல்லாம் ஊழல் நடந்திருக்குது அதனால நீட்டு வேணாங்கிற கண்ணோட்டத்துக்கு மாறி இருக்கிறாங்க. இது ஊழல். இப்ப பாஜக என்ன சொல்லுவாங்கன்னா, இனி ஊழலே நடக்காம நாங்க பாத்துக்கிறோம், ஊழல்ல பண்ணவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துடுறோம்னு சொல்லிட்டு நீட்டை நேர்மையா ப்ராசஸ் பண்ணலாம்னு கோர்ட் சொல்ல ஆரம்பிச்சிடும். இப்ப சுப்ரீம் கோர்ட்டு கூட வந்து தலையிட்டு அந்த கருத்து சொல்லுது, இது ஒரே ஒரு ஆள் வந்தா கூட சமூகத்துல எவ்வளவு மோசமான விளைவுகளை மருத்துவர் அதை ஏற்படுத்துவார்னு சொல்லுது.
ம்.
ஆனா நீட்டை நடைமுறைப்படுத்த சொன்னதே சுப்ரீம் கோர்ட்டு தான். அப்போ என்னன்னா இப்ப என்ன அடுத்த கட்டத்துக்கு மாறும் நான் நினைக்கிறேன்னா, இந்த ஊழலை சரி பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட் அடுத்து சொல்லலாம், இந்த ஊழலை சரி பண்ணிட்டு நீட்டை சரி பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஊழல்லாம் சரி பண்ணிட்டு நீட்டை நேர்மையாக நடத்தினாலே நீட்டுங்கிற ப்ராசஸே ஊழலானதுதான். அந்த நீட்டை நீங்க நேர்மையா நடத்தினாலே ஊழலானதுதான்.
ஊழலானதுதான்.
ஏன்னா நீங்க வந்து இப்போ நம்ம இடஒதுக்கீடு பிரகாரம் வந்து ஒரு பிசி எம்பிசி எஸ்டிக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து MBBS படிச்சுட்டு போறாங்கன்னா கூடுதலா வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கூடுதலா இருக்குது. ஏதோ அவங்க வந்து என்னமோ ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டு போற மாதிரி ஒரு தோற்றத்தை இடஒதுக்கீட்டு எதிர்ப்பா இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, MBBSல போய் தகுதி இல்லாதவங்க டாக்டர் ஆயிடுறான் அப்படின்னு. 90% மேல எடுத்தாதான் ஒரு எஸ்சியும் எஸ்டியும் வந்து இடஒதுக்கீடு போக முடியும்.
பண்ண முடியும்.
90% கம்மியால டாக்டர் ஆகவே முடியாது இடஒதுக்கீடு இருந்த போதும். இடஒதுக்கீடு போகும்போது
என்ஜினியரிங்குமே அப்படிதான் மேல எடுத்தாதான் நல்ல போகும்.
எதுலயுமே எல்லாத்துக்கும் 90% எடுக்கணும். எஸ்சி எஸ்டியுமே இடஒதுக்கீடு அதிகமா இருக்கிற மக்களே 90% தகுதியா படிச்சுட்டு போனாதான் இடஒதுக்கீடு போக முடியும்.
ஆமா.
அப்பவே தகுதியானவர்கள் வராம இடஒதுக்கீட்டுல சீரழிஞ்சு போச்சு மருத்துவம்னு சொன்ன அந்த குரூப் நீட்டை நடைமுறைப்படுத்துது. நீட்ல என்ன ஆகுதுன்னு சொன்னா 90% எடுத்தவன் நீட்ல ஃபெயில் ஆயிடுறான், 60% எடுத்தவங்க கூட நீட் எழுத முடியும். அப்ப நீங்க 60% எடுத்தவன் நீட் எழுதிட்டு நேர்மையாவே அந்த நீட்ல அவன் தயார் பண்ணி அவன் வந்து நீட்டு ஜுவாலஜி மத்ததெல்லாம் வந்து சுமாரான மார்க் எடுத்துட்டு ஒண்ணுமே சரியா மார்க் எடுக்காம நீட்ல நல்ல மார்க் எடுத்தா வச்சிருக்க 60% எடுத்துட்டு அந்த பக்கத்துல பிளஸ் 2ல வந்து 90% மேல ஒருத்த மார்க் எடுத்து மெடிக்கலுக்கு போற எல்லா விஷயங்கள்லயும் அவன் 199 மார்க் எடுத்து பாஸ் பண்ணி இருந்துட்டு நீட்ல அவன் ஃபெயில் ஆயிட்டான்னா அவன் டாக்டர் ஆக முடியாது. மாறாக மருத்துவத்துக்கு அதிகமா தேவைப்படுற பயாலஜி ஜுவாலஜில எல்லாம் வந்து ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டு ஒருத்தன் நீட்ல பாஸ் பண்ணிட்டான்னா அவன் டாக்டர் ஆக முடியும். அவனால போய் டாக்டர் எப்படி படிக்க முடியும்? அவன் என்ன பண்ணுவான்? அங்கேயும் ஊழல் தான் பண்ணுவாங்கிறது. நீட்டை நேர்மையா நடத்தினாலே அது பாஜக மாநிலங்களை காசை வாங்கிட்டு பேப்பரை திருத்துறதை விட மோசமான ஒரு ஊழல் முறைகேடுங்கிறதுனால அது எளிய மக்கள் கனவை அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகளை முற்றிலுமாக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களின் கல்வியை மருத்துவ கல்வி குழிதோண்டி போச்சிருக்குதுங்கிறதுனால மட்டும் நம்ம சொல்லல. அடுத்ததாக வந்து நோயாளிகளை கொல்ற ஒரு டாக்டர்களை உருவாக்குற ஒரு மோசடியான மருத்துவமா இருக்கும். ஒட்டுமொத்த சமூக சீர்குலை ஏற்படுத்துறோம். பணம் கொடுத்துட்டு இவங்க லக்ஸுரியா போய் படிக்கிறாங்களே பெரிய காலேஜில் பெரிய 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 அப்போலோ மாதிரி காவேரி மாதிரி ஹாஸ்பிட்டலையோ அல்லது பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ட்ரீட்மெண்ட் எடுத்து போனாலும் கூட ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர்கள் வந்து எந்த எலிஜிபிளும் இல்லாம பணக்காரனும் அதுல பாதிக்கப்பட போறான். அரசு மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற சாதாரண மக்களும் சாக போறாங்க ட்ரீட்மெண்ட் சரியில்லாம. நீ கோடிக்கணக்கில் கொடுத்துட்டு தனியார் மருத்துவ போனாலும் நீ சாக போறீங்கிறதுனால இந்த கரப்ஷன்ஸ் நீட்டு கொண்டு வருகிற நேர்மையான நீட் கொண்டு வருகிற கரப்ஷன்ஸ் மூலமாக என்ன பாதிக்கப்பட போகுதுன்னா ஏராளமான மக்கள் படுகொலையாக போறாங்கிற ஒரு பேராபத்தும் சேர்ந்திருக்குது. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு ஒரே ஒருவர் தவறு செய்திருந்தால் கூட அதனால் சமூகத்தில் அந்த மருத்துவர் எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துவார்னு ஊழலை வச்சு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. அதை நேர்மையா சிந்திச்சதுன்னா நீட்டே அதை தான் சொல்லுதுங்கிறது தான் உண்மையா.